Nithyananda வை முன்பே மதுரை ஆதீன மடத்தில் நீக்கிவிட்டதாகவும் இனிமேல் மடத்திற்குள் அவர் எக்காரணத்தை முன்னிட்டும் நுழைய முடியாது என்றும் madurai adheenam தெரிவித்துள்ளார்.
அதே நேரத்தில் இந்த தமிழ்நாட்டிலே அஞ்சு பாடல் பெற்ற தலம் இந்த ஊரில் தான் இருக்கு. திருநெறி காரைக்காடு, கச்சி அநேகாதங்கரும், அதுபோல் ஏகாம்பரநாதர் கோயில், ஓணகாந்தம், திருமேற்றளி, இப்படி அஞ்சு ஸ்தலங்கள் இந்த ஊரில் தான் இருக்கு. ஆனால் இந்த ஊர் ஒரு சிறப்பான ஊர். கரையிலா காஞ்சி மாகரன் சொல்வார். அருணை வடிவேல் முதலியார், வஜ்ரவேல் முதலியார் போன்ற சைவ சித்தாந்த வித்தகர்கள் எல்லாம் இருந்த ஊர். சிவஞான முனிவர், கச்சியப்ப முனிவர் வாழ்ந்த ஊர் இந்த ஊர். திருஞான சம்பந்தர் நடந்த பகுதி இப்பகுதி. இதெல்லாம் திருமேற்றளி திருக்கோயில் அமைந்துள்ளது. ஆக இப்படிப்பட்டது இந்த காஞ்சிபுரம். அம்பாள் பூஜை பண்ண இடம். குமரக்கோட்டத்திலும் க கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணம் இயற்றிய இடம். வேற என்ன இருக்கு? Nithyananda வை மடத்தை பற்றி நீக்கியாச்சு. Nithyananda வை நியமித்தது முந்தின சன்னிதானம். அவரே அவர் காலத்தையும் நீக்கியாச்சு. அவன் சும்மா கேஸ் ஆடிக்கிட்டு அவன் மடத்துக்குள்ள நுழைய முடியாது. நுழைஞ்சாலும் நான் விட மாட்டேன்.
நாட்டுக்குள்ள நுழைய முடியுமா அவரு?
நாட்டுக்குள்ள வந்தாலே அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.
இப்ப நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க ஐயா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.